ஆறு தேர்தல்களில் போட்டியிட்டு கடுமையாக உழைச்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை அன்னைக்கு தேர்தல் ஆணையம் பறிக்கும்போது கடுமையான மன வருத்தத்துக்கு ஆளானாங்க நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமானும். ஆனால் இன்னைக்கு அவங்க இழந்த அதே விவசாயி சின்னம் அவங்களுக்கு மீண்டும் கிடைச்சிருக்குது. தேர்தல் ஆணையம் எத்தனையோ சின்னங்களை தர முன் வந்தாலும் சீமான் விவசாயி சின்னம்தான் வேணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். ஆனால் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அவங்க சொல்லும்போது, உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே கொடுத்த கரும்பு விவசாய சின்னத்தை இப்போ வேறு கட்சிக்கு ஒதுக்கீடு செஞ்சிட்டோம், இனிமேல் அதை நாங்கள் உங்களுக்கு தர முடியாது, உங்களுக்கு விவசாயி சின்னம் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் நீங்களா ஒரு விவசாயியை உருவாக்கி இல்லை வரைஞ்சோ நீங்கள் கொடுங்க, அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுச்சுன்னா உங்களுக்கு அதே சின்னத்தை ஒதுக்கீடு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்தாங்க. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான சட்ட விதிகளில் ஒன்றாவும் அது இருக்குது. நமக்கு வேணுங்கிற சின்னத்தை நாமளே வரைஞ்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒன்று. அதை பயன்படுத்தி மூன்று விதமான விவசாய சின்னத்தை வரைஞ்சி நாம் தமிழர் கட்சியினர் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புனாங்க. கலப்பையை கையில் ஏந்தின மாதிரி இருக்கிற விவசாயி, அப்புறம் அறுவடை செஞ்ச நெற்கதிர்களை தோளில் சுமந்த மாதிரி இருக்கிற விவசாயி, அப்புறம் இன்னொரு விதமான விவசாயி, இந்த மாதிரி மூன்று படங்களை வரைஞ்சி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சீமானோட கரும்பு விவசாய சின்னத்தை பறித்து வாங்கிக்கிட்டு பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியை சேர்ந்த தெலுங்கு லாபிகள் சீமானுக்கு எதிராக பார்த்த சூழ்ச்சி வேலைகளெல்லாம் நன்கு உணர்ந்த சீமான், இனி எவனும் நம்ம சின்னத்தை தொடக்கூடாது, நம்ம சின்னத்தை பறிக்கணுங்கிற எண்ணமே அவனுக்கு வரக்கூடாது அப்படின்னு சீமான் நினைச்சாரு. அதனால தான் அந்த சின்னத்தில் சீமான் அவர்களுடைய முகமே இருக்கிற மாதிரி அந்த ஓவியம் வரையப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் இது தேர்தல் ஆணையத்தினால ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வரைந்து கொடுக்கப்பட்ட அந்த சின்னத்தை ஏற்றுக்கிட்டு அதை அங்கீகரித்து நாம் தமிழர் கட்சிக்கே அந்த சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதனால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. முடிவா கரும்பு விவசாயி போய் இப்ப கலப்பை ஏந்திய விவசாயி வந்திருக்கிறாரு. அண்ணன் சீமானின் முகச்சாயலில் இருக்கக்கூடிய இந்த விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலம். இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகளுக்கு எவ்வளவோ தேர்தல் சின்னங்கள் இருக்கு. ஆனா யாருக்குமே அந்த கட்சியின் தலைவரின் முகமே சின்னமாக அமைந்ததே இல்லை. இந்தியாவில் இருக்கிற எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை அண்ணன் சீமானுக்கு கிடைச்சிருக்கு. தன்னையே சின்னமாக மாற்றியதின் மூலமாக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மாபெரும் இடம் பிடித்திருக்கிறார் சீமான். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வராங்க, மறைந்து போறாங்க. ஆனா தான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சின்னத்தின் மூலமாக அழியா புகழை நிலைநாட்டியிருக்கிறார் சீமான். இந்தியாவின் தேர்தல் அரசியல் வரலாற்றில் யானை சிங்கம்னு உயிருள்ளவைகள் தேர்தல் சின்னமாக இருக்குது. சைக்கிள், ரிக்ஷா, பம்பரம்னு உயிரற்ற பொருட்கள் கூட தேர்தலின் சின்னமாக இருக்கு. ஆனால் தாங்கள் உயிருக்கு மேலாக நேசித்த தலைவனையே சின்னமாக பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வரம். பாதையை தேடாதே உருவாக்குன்னு தலைவர் சொன்னாரு. சின்னத்தை தேடாதடா உருவாக்குடா அப்படின்னு சீமான் அதை செஞ்சே காட்டிட்டாரு. தமிழர்களின் எண்ணத்தில் புரட்சியை ஏற்படுத்திய சீமான் இன்று சின்னத்திலும் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. சீமானின் ராஜதந்திரத்தினால் திராவிடம் நடுங்கி போயிருக்கிறது. தான் கேட்டு பெறக்கூடிய இந்த தேர்தல் சின்னத்தை வேற எந்த கட்சிக்காரனும் கேட்டு பெறக்கூடாது, எந்த கட்சிக்கும் இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடாது. அப்படி ஒரு சின்னத்தை சிந்திச்சு உருவாக்குனாரே, அந்த இடத்துல தான் சீமானின் ராஜதந்திரம் இருக்கு. உலகத்திலேயே அவன் அவன் தனக்கு வேணுங்கிற காரை கஸ்டமைஸ் பண்ணுவான். தான் விருப்பப்படி அந்த காரை டிசைன் பண்ணி கேட்பான், இந்த மாதிரி எனக்கு கார் வேணும் அப்படிமா. ஃபோனை டிசைன் பண்ணி கேட்பான், நகையை டிசைன் பண்ணி கேட்பான், வீடை டிசைன் பண்ணி கேட்பான். ஒவ்வொன்றையும் அவனுக்கு தனித்துவமாக அவன் விருப்பத்திற்கு ஏற்றார் போல மாற்றி அமைச்சு வாங்குவான். ஆனால் உலகத்திலேயே தன்னோட கட்சிக்கு தேவையான சின்னத்தை தானே கஸ்டமைஸ் பண்ணி தானே செதுக்கி உருவாக்கிய ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். இப்போ அண்ணன் சீமானுக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிற அந்த சின்னத்தை பார்த்து என் வாழ்நாளில் இப்படி ஒரு அரசியல் தலைவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அரசியலை உற்று கவனிக்கக்கூடிய மூத்தோர்கள்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்கு ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு தேர்தலில் ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலையே தாம் பக்கம் திரும்பி பார்க்க வச்சாரு. இன்னைக்கு சின்னத்திலேயே தன் சாயலை கொண்டு வந்து மிகப்பெரிய அதிர்வலையை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறாரு. ஒவ்வொரு போராட்டத்திலையும் சீமான் கலந்துக்கும் போது சொல்லுவார், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, நான் உயிரோட இருக்கிற வர, நாம் தமிழர் கட்சி இருக்கிற வர இந்த நாசகர திட்டம் இந்த மண்ணுக்கு நான் வரவிட மாட்டேன்னு சொல்லுவார். எட்டு வழிச்சாலையா, பரந்தூர் விமான நிலையமா, கலைஞருக்கு மெரினால பேனா சிலையா, அத்தனையுமே தடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா இப்ப தம்பிகள் எல்லாரும் சொல்லலாம், தமிழர்களின் எண்ணத்திலும் இந்த சின்னத்திலும் சீமான் இருக்கும் வரை இந்த தமிழ் மண்ணை எவனாலையும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. நாம் தமிழர் கட்சியினர் வச்சிருந்த கரும்பு விவசாய சின்னத்தை பிடுங்கி அந்த சின்னத்தை வச்சே சின்ன அரசியலா பண்ணிடலாம் அப்படின்னு இந்த தெலுங்கு லாபிலாம் திட்டம் போட்டாங்க. ஆனா சீமான் தன் சாயல்லையே ஒரு விவசாய சின்னத்தை உருவாக்கி பெரிய அரசியலே பண்ணிட்டாரு. அதிமுகல அம்மையார் ஜெயலலிதா உயிரோட இருந்த வரைக்கும் சொல்லுவாங்க நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் யார் யாரோ பொதுச் செயலாளர் ஆனாங்க. ஆனால் சீமான் அண்ணனோட புகழ் அவரோட காலத்திற்கு பிறகும் இந்த சின்னத்தின் மூலமாக நிலைத்து நிற்கும். அப்படி சின்னத்தின் மூலமாக காலத்தையே வென்று காட்டியிருக்கிறார் சீமான். இந்த சின்னம் கிடைச்ச உடனே நாம் தமிழர் கட்சியினர் இரவோடு இரவா உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. மே பதினெட்டு பொதுக்கூட்டத்துக்காக அவங்க அடிக்கக்கூடிய எல்லா பதாகைகள்லையும் இந்த சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. சித்திரை திருவிழால வரக்கூடிய பக்தர்களை வரவேற்கிறதுக்காக அடிக்கப்பட்ட அத்தனை போஸ்டர்லையுமே சீமானோட இந்த புதிய சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. சமூக வலைதளங்களில் அத்தனை பேரும் அவங்களோட டிபியில் இந்த புதிய சின்னத்தை வச்சு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு தேர்தலுக்கு ஏறத்தாழ பத்து நாள் இருக்கிறப்ப தான் நமக்கு மைக்கு சின்னமே கிடச்சிச்சு. அந்த பத்து நாள்லையே உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துட்டோம் அதே மைக் சின்னத்தை. இன்னைக்கு பத்து மாதம் இருக்குது ஏறத்தாழ இன்னும் தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு.
அந்த பத்து மாதத்துக்குள்ள சின்னத்தையும் சேர்த்து, அண்ணனோட எண்ணத்தையும் சேர்த்து, அண்ணன் அறிவிக்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களையும் சேர்த்து வெற்றியை நாம் தமிழர் கட்சியினர் உறுதிப்படுத்திடுவாங்க. விவசாய சின்னம் பறிக்கப்பட்டப்ப சீமான் சொன்னது எல்லாமே எங்கள் கட்சி தத்துவத்துக்கு, கொள்கைக்கு எல்லாத்துக்குமே ஒத்து போகிற மாதிரியான ஒரு சின்னமாக அந்த விவசாய சின்னம் இருந்துச்சு. அதனால் எப்படியாவது அந்த விவசாய சின்னத்தை நான் போராடினாலும் பெறுவேன்னாரு. அதே போல் அவர் சொன்னது போலயே போராடி பெற்றுட்டாரு. சீமானின் எண்ணம் போலவே சின்னம் அமைஞ்சிருக்குது, அதுவும் அன்னம் போலவே சின்னம் அமைஞ்சிருக்குது. நிச்சயமாக இது வெற்றியை தரும். எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் நினைத்து கூட பார்க்காத சின்னம் கிடைச்சதோ, அதே மாதிரி யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு வெற்றியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் சீமான் பெறுவார். ரெட்டலை உதயசூரியன்னு மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு சலிச்சு போன இந்த மக்கள் மத்தியில் சாதனை படைக்கக்கூடிய சின்னமாக நிச்சயம் இந்த விவசாய சின்னம் இருக்கும். சீமானுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புது சின்னத்தை பார்த்து திமுக அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு இருக்கிறது. திராவிட மண்ணா மாற்றப்பட்டிருக்கக்கூடிய தமிழர் நிலத்தை ஏற்கலப்பை கொண்டு உழுது தமிழர் மண்ணாக பண்படுத்த சீமானின் விவசாய சின்னம் மீண்டும் வந்திருக்கிறது, மீண்டு வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே ஒரு புது உற்சாகத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப தீவிரமாக தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, வேட்பாளர்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க, சின்னம் வந்தோடனே நான் வேலையை இன்னும் தீவிரப்படுத்துவேன் அப்படின்னாரு. ஸோ இப்போ சின்னம் கிடச்சிருக்குது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் தேர்தலை நோக்கி இன்னும் அதிகமாக சீமானோட பயணம் இருக்கும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே அண்ணன் சீமானுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த மைக்கு சின்னம் யாருக்கு போகுது அப்படிங்கிற கேள்வி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு மைக்கு சின்னத்தை ஒதுக்குனாங்க. அந்த சமயத்தில் விஜய் கட்சி ஆரம்பித்து அதில் போட்டியிடாட்டினா கூட அவரோட திரைப்படத்தினுடைய ஒரு போஸ்டர் வந்து வெளியாச்சு தேர்தலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. அந்த சமயத்தில் அந்த போஸ்டரில் மைக்கு சின்னத்தை போட்டு தான் விஜய் அந்த போஸ்டரை வெளியிட்டிருந்தார். அப்போ கூட எல்லாரும் விஜய் வந்து சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் போல மறைமுகமாக அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இதில் வேறு ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். விஜய் தன்னோட அந்த திரைப்பட போஸ்டரில் மைக் சின்னம் போட்டிருந்தாலுமே அந்த திரைப்படத்துக்கும் மைக்குக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படின்னா அது சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக இல்லை, விஜய் அவ்வளோ பெரிய நல்லவரும் கிடையாது. சீமானோட அரசியலை ஒழிச்சுக்கிட்டுறதுக்காகத்தான் அவர் கட்சியை ஆரம்பித்து வராரு. அப்படி இருக்கிறப்ப அவர் அப்போவே அந்த மைக்கை தூக்கி போகிறாரு அப்படின்னா சீமானோட தம்பிகளை பற்றி தெரியும். அவங்க சமூக வலைதளத்தில் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிறாங்க, ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கிறாங்க. ரியல் விர்ச்சுவல் வாரியர்ஸ்னால் அது சீமான் தம்பிகள் தான். அப்போ மொதல் சீமானுக்கு இந்த மைக்கு கொடுத்து மைக்கை பிரபலப்படுத்துவோம். சீமானோட தம்பிகளோட உழைப்பை வச்சு அந்த சிம்பலை ஃபெமிலியரைஸ் பண்ணி அப்புறமா அந்த சிம்பலை தூக்கி விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ஆளுகிற வர்க்கம் நினைக்குதா அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு நமக்கு ஏற்படுது. எப்படிப்பட்ட விஷயத்தனாலும் அடித்து நொறுக்கி மேலே வந்துருவோம் நாம. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக நான் இதை சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். சீமானுக்கு மைக்கு சின்னத்தை கொடுத்த உடனே விஜய் போடுறாரு தன்னோட பட போஸ்டரில். அதே மாதிரி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எங்கே திருப்புனீங்கனாலும் அந்த மைக்கு சின்னம் தான் வந்திருக்கும்.
சரி, சீமானுக்கு மைக்கு சின்னம் ஒதுக்குறதுக்கு முன்னாடி அந்த மைக் சின்னம்லாம் பிரபலமாக இருந்துச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆனால் சீமானுக்கு இந்த மைக்கு சின்னம் கொடுத்த பிறகு தான் சமூக வலைதளத்தில் ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் வேறு ஏதோ வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சம்மந்தம் இல்லாமல் அந்த மாதிரி மைக்கு, அந்த மாதிரி மைக் பேக்ரவுண்டு, சோசியல் மீடியாவில் வரக்கூடிய நிகழ்ச்சி, அதே மாதிரி வந்து விஜய் டிவியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நியூஸ் மீடியாஸ், இந்த புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், இதில் சம்மந்தம் இல்லாமல் அவன் அந்த மைக் சிம்பிளை வச்சே விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தான். அப்போ இதை பார்க்கும்போது எதுக்காக இந்த மைக்கு இப்போ எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க? மைக்கில் எவ்வளவோ டைப்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது சீமானுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த தேர்தல் சின்ன மைக்கையே ஏன் அவன் ஃபெமிலியரைஸ் பண்ணுறான், மக்கள் பார்வையில் வைக்கிறான், எல்லா இடத்துலையும் வைக்கிறான் அப்படின்னா வேறு ஏதோ ஒரு மூளைச்சலவைக்கு அதை பயன்படுத்துகிறான் தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அந்த மைக்கு சின்னம் ஒதுக்கப்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சியினர் மிக கவனமாக இருக்கணும். அதனால் நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களோட யூடியூப்பு, சோசியல் மீடியா பக்கங்களில் நீங்கள் இன்னும் அந்த மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு இப்போ இருக்கக்கூடிய புதிய அண்ணனின் விவசாய சின்னத்தை முகப்பு படமாகவும் எல்லா இடத்துலையும் மாற்றி அமைங்க. இனி நாம் தமிழர் கட்சிக்கான நிரந்தர சின்னம் விவசாயி தான். வெல்ல போறான் விவசாயி.